சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாடு திருவாரூர் கேம்பஸ் இந்த வருஷம் வர அகாடமிக் இயரில் 26 யூஜி ப்ரோக்ராம்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா, காவிரி டெல்டாவில் இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு முடிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் அதிர்ஷ்டசாலிகள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுடைய டோர் ஸ்டெப்பில் இந்தியாவுடைய தலை சிறந்த யூனிவர்சிட்டியினுடைய அனைத்து கோர்சஸும் இருக்குது. இதை நம்ம பயன்படுத்திக்கணும் இல்லையா? ஸோ என்னென்ன கோர்சஸ் இருக்குது? கடந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் physics, chemistry, biotechnology and mathematics மட்டும்தான் இருந்தது. பட் இந்த வருஷம் வெரி இன்ட்ரெஸ்டிங் கோர்சஸ், ஜியாலஜி வந்திருக்கு, ஜியாகிரபி வந்திருக்கு, சைக்காலஜி வந்திருக்கு, மைக்ரோபயாலஜி வந்திருக்கு, அண்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்திருக்கு. எல்லாமே அருமையான கோர்சஸ். நீங்கள் இந்தியா முழுக்க தேடினா கூட இந்த மாதிரி ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் நமக்கு இந்த கோர்சஸ் கிடைக்கிறதுங்கிறது ஆச்சரியம். இதோட நம்மளுடைய இந்த ஏரியா மாணவர்கள் அதிக விரும்பக்கூடிய பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங், பிஏல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக்ஸை தவிர பிஏ தமிழ் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கோர்சஸ், பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி மாஸ் கம்யூனிகேஷன் வந்திருக்கு. இந்த மாதிரி அருமையான கோர்சஸ் 26 கோர்சஸ் நம்மளுடைய திருவாரூர்ல வந்திருக்கு. ஸோ இதுக்கான கம்ப்ளீட் டொமைன் சப்ஜெக்டினுடைய மேப்பிங்கையும் எதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சென்ட்ரல் யூனிவர்சிட்டியுடைய வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்மளுடைய ப்ரௌசிங் சென்டருடைய நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், தயவு செய்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாடுடைய வெப்சைட்டுக்கு போங்க, அந்த மேப்பிங் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணீங்க. யாராவது ரிஜிஸ்டர் பண்றதுக்கு வந்தாங்க, அப்ளிகேஷனை வந்து ரிஜிஸ்டர் பண்றதுக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த மேப்பிங்கை பார்த்து சரியான டொமைன் சப்ஜெக்ட்ஸ் அவங்களுக்கு செலக்ட் பண்ணி அவங்கள வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்டா மாற்ற வேண்டிய பொறுப்பு ப்ரௌசிங் சென்டர் நண்பர்களுக்கு உள்ளது. கொஞ்சம் தயவு செய்து செய்யுங்க. ஸோ இந்த நேரத்தில் காவிரி டெல்டாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், திருவாரூர் கேம்பஸ்ல வர வருஷம் 50% மாணவர்கள் நம்மளுடைய மாணவர்களா இருக்கணும். இது பாசிபிள், it is possible. எதனால இது பாசிபிள் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இதுக்காகவே நாங்கள் என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு டெய்லர் மேடு ப்ரோக்ராம். நம்மளுடைய 12th exam 23ஆம் தேதி முடியுது. முடிஞ்ச உடனே 25ஆம் தேதியிலேருந்து மே 10ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 45 நாளைக்கு அவங்களுடைய டொமைன் சப்ஜெக்ட் என்னவோ அதுக்கான ஒரு பிரமாதமான ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். காலம்பரம் 9 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் daily classes and test, MCQ practice. ஏன்னா நம்மளுடைய மாணவர்களுக்கு எம்சிக்யூ ப்ராக்டிஸ் இருக்காது. ஸோ அதுக்காகவே நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். வெளியிலேருந்து எக்ஸ்பர்ட்ஸை கொண்டு வரோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தயவு செய்து மாணவர்கள் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து பயன்படுத்துங்க. நிச்சயமா என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், வர ஆண்டு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாட்டினுடைய திருவாரூர் கேம்பஸ்ல 50% நம்மளுடைய மாணவர்கள். All the best, thank you.